டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில ஒரு சுழற்சியாக தமிழகம் ஊடாக அரபிக்கடலுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், அதுக்கப்புறம் கேரளால கொச்சியிலேருந்து கோழிக்கோடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழை பதிவாகி வருகிறது. குறிப்பா நம் தமிழ்நாட்டில் மதுரைக்கு மேற்கு புறத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தோட அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், குறிப்பா ராஜபாளையம், அதுக்கப்புறம் போடிநாயக்கனூர், கொடைக்கானல், பழனி, அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டம், அதுக்கப்புறம் தாராபுரம், அதுக்கப்புறம் அரவக்குறிச்சி, அப்புறம் வெள்ளக்கோயில், அதுக்கடுத்து திருப்பூர் மாவட்டம். திருப்பூர்லலாம் மழையே பெய்யாமல் இருந்தது. இந்த மழை இப்போ பதிவாகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகள், பொள்ளாச்சி, வால்பாறை இந்த பகுதிகளில், மூணாறு இந்த பகுதிகளெல்லாம் மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. இந்த பக்கம் கேரளாவில் வந்து கொச்சி, அதுக்கப்புறம் வந்து கோழிக்கோடு வரைக்கும் வந்து நல்ல மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழை டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் தொடரப்போகிறது. அது வரைக்குமே மழை தொடரும். ஏன்னா இந்த சுழற்சி முற்றிலும் விலகி அரபிக்கடலுக்கு போறதுக்கு 6ஆம் தேதி ஆயிரும். அதனால படிப்படியாக நம்மளுடைய ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், அதுக்கப்புறம் இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல், இந்த மாவட்டங்கள்லாம் அடுத்த 24 மணி நேரத்துக்கு தொடர் மழை வந்து பதிவாகி கொண்டே இருக்கும். இது டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் தொடரும்னு நான் சொல்லிக்கிறேன். அதனால நம்மளுடைய இப்ப நான் சொன்ன மாவட்டங்கள், ஈரோடுக்கு மேற்கு புறமாக நல்ல மழை இருக்கும். கோபிச்செட்டிப்பாளையம், இந்த பக்கம் காரமடை, அந்த நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, இப்ப நான் சொன்ன பகுதிகள் எல்லாமே, பாலக்காடு, நல்ல மழை வந்து இந்த தாராபுரம் இந்த பகுதியிலலாம் மழை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. திருச்சிக்கு கிழக்கே தான் நல்ல மழை. சேலத்துக்கு மேற்கே தான் நல்ல மழை. குறிப்பா மேற்கு மண்டலத்துல ஒரு கடுமையான மழை வந்து வரப்போற 6ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் பதிவாக போகுது. கேரளாலையுமே இந்த மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த டிட்வா புயல் ஒரு சுழற்சியாக தமிழகம் ஊடாக பயணித்து அரபிக்கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த டிட்வா புயல்னால ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இப்ப மழையை பெற்றுச்சு. டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து வடகோடி மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட பகுதிகள் மழையை நல்லா பெற்றுச்சு. இப்ப மேற்கு மண்டலங்கள் நல்ல மழையை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது. இதே போல வானிலை செய்திகளை நீங்க எப்பவும் தெரிஞ்சுக்கணும்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அறிக்கைகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த மழை டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.